டெய்லி வந்து நமக்கு பணம் வேண்டியிருக்கு, டெய்லி எல்லாமே வேண்டியிருக்கு. என்ன பண்ணணும், நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம இதுக்கு வந்து என்னெல்லாம் வந்து இதுக்கான பரிகாரம் எல்லாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. நான் நிறைய பரிகாரம் போட்டிருக்கேன். ரொம்ப சுலபமான ஈஸியான பரிகாரத்தை வந்து நான் சொல்றேன். இது பேர் வந்து வெல்த் காஃபி. இது நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது காஃபி, பணம் கொடுக்கக்கூடிய காஃபி. இது வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து நான் இங்க சொல்றேன். ரொம்ப ஈஸி, சிம்பிளான பரிகாரம். அதை பண்ணுங்க. நிறைய வந்து உங்களுக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் இருக்கும், பண பஞ்சமே இருக்காது. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதுல சின்ன சின்ன பரிகாரம் மூலமா நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து இது வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க பிரச்சனைகள்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வெளியில வர முடியும். சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரப்படாதீங்க. பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்றேன். கம்பல்சரி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு நீங்க நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆராவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுத்தி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான மனிதர்கள், அதாவது நல்ல மனிதர்கள், இது மாதிரி எல்லாமே நம்மளை சுத்தி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனை பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா சேனலை வந்து பார்த்து நீங்க வந்து கம்பல்சரி என்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இதை தவிர என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதனால கவலைப்படவே வேண்டாம். இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, ஆஹ் உடம்புல நல்ல கலர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்கு. உடம்பு வந்து எப்பவுமே தெம்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில், மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபேஸ்ல வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோட பொருட்களை. குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையா இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது, நான் தான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். ஸோ நீங்க உங்க ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம். ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்க ப்ராப்ளமும் பேரு ராசி நட்சத்திரத்தை நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா சௌகரியமா இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஃபோன் பண்றதுனால மறந்து போயிடும் எனக்கு. அதனால வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிதானமா ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பண தேவைங்கிறது வந்து ரொம்ப அதிகம். பண தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நம்மளுடைய தே பணம் இருந்தால் தான் நம்மளுடைய தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்க முடியும். நம்ம தேவைன்னு மட்டும் இல்லை, நம்ம குடும்பம், நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லார் தேவையுமே நம்ம ஃபில்அப் பண்ண ஃபுல்ஃபில் பண்ணணும். ரெண்டாவது வந்து வியாபாரத்துல இருக்கிறவங்கன்னா அவங்க கீழே வேலை பார்க்கறவங்க, அவங்க குடும்பம், எதிர்பாராத செலவுகள், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து ரெகுலரா வந்து நமக்கு பணங்கிறது வந்துட்டே இருந்தாதான் இதெல்லாம் நம்ம பூர்த்தி செய்ய முடியும். இதுக்கும் மேல வந்து நம்ம பணம் சேர்க்கணும், பணம் நம்ம கிட்ட தங்கணும், இதெல்லாம் வேற இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஒரு வெல்த் காஃபின்னு ஒண்ணு நான் தயார் பண்றது நான் சொல்லித்தரேன். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து இதை பண்ணி பாருங்க. இதை வந்து ரெண்டு விதமா நீங்க பண்ணலாம். ஒண்ணு வந்து நம்ம ரெகுலரா காஃபி சாப்பிட்றதோட இதை வந்து இந்த ஒரு பவுடர் சொல்றேன், அதை கலக்கலாம். இல்லைன்னா அந்த பவுடர்லயே நீங்க வந்து காஃபி மாதிரி தயார் பண்ணி குடிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வந்து சூப்பரா இருக்கும். இந்த இந்த இதை பண்ணி பாருங்களேன். ஓகேவா? நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் காலம்பரை எழுந்த உடனே வெறும் வயத்துல காஃபி குடிக்கிறீங்க இல்லையா, காஃபியோ இல்லை ஏதோ ஒன்று, சில பேர் வந்து வேற ஏதாவது குடிப்பாங்க, எலுமிச்சம்பழச்சாறு ஏதோ ஒன்று குடிப்பாங்க. அந்த பர்டிகுலர் இதுல நீங்க என்ன பண்ணுங்கனாக்க, ஒரு கப்பு நீங்க வந்து ஒருவேளை நீங்க வந்து காஃபி குடிக்க மாட்டீங்க, வெறும் எலுமிச்சம்பழச்சாறு தேன் இதெல்லாம் போட்டு குடிக்கிறீங்க. அந்த கப்புல என்ன பண்ணுங்கனாக்க பட்டையோட பவுடரை வந்து கொஞ்சோண்டு லைட்டா தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு எனக்கு பண கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு thank you universe, thank you universe, thank you யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு அதை குடிங்க. ஆச்சா? ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நீங்க காலம்பரை அவசரமா காஃபி குடிப்போம். இப்ப நான்லாம் காலம்பரை ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து சில ஒரு இதை பவுடரை குடிச்சிட்டு நான் அதுக்கப்புறமா காஃபி குடிப்பேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் காஃபி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தேன். டைரக்டா காஃபி குடிக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, இந்த பட்டையோட பவுடர் பார்த்தீங்களா, ஒரே ஒரு பிஞ்சு, இது ஒன்றும் பெரிய வாசனை எல்லாம் வந்துடாது. அந்த காஃபி மேல இப்படி லைட்டா போட்டுட்டு எனக்கு வந்து யூனிவர்ஸ் எனக்கு பணப்பஞ்சமே வரக்கூடாது, எனக்கு abundance of wealth and prosperity வேணும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லிட்டு thank you thank you தேங்க்யூங்கிறதையும் மூணு தடவை சொல்லிடுங்க. அப்படியே பணம் வந்து அப்படியே உங்களுக்கு உங்களுக்கே தெரியாதுங்க, அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இருக்கும். ஜாலியா இருக்கலாம் நீங்க. உங்களுக்கு வந்து அந்த இதுவே தெரியாது. அந்த பணம் இல்லைங்கிற அந்த பெயின் இருக்கு பாருங்க, அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதை மட்டும் அது வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த பணம் இல்லாத நிலைமைங்கிறது வந்து ஐயோ, அது எப்படி இனிமே வந்து நம்ம எழுந்து நிப்போமாங்கிற மாதிரி கூட நமக்கு அப்படிலாம் வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சூப்பரா வந்து இது வந்து ஒரு ஃப்ளோ ஆஃப் மணி வந்து வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த தடங்களே இருக்காது. ஸோ நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் சொல்லுங்க. இதை பாவம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க பணமே இல்லாம. இதை ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ண சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். அந்த வழி தெரிஞ்சிருச்சுன்னா அதை புடிச்சிட்டு நம்ம போயிடலாம். சில பேர் வந்து சும்மா உட்காந்து கேட்பாங்க, அதெல்லாம் நடக்காது. ஒரு வழி தெரிஞ்சிடும் உங்களுக்கு, அந்த வழியில போனாங்கனாலே சக்சஸ் ஆயிடும். சூப்பரா இருக்கும் இந்த பரிகாரம், பண்ணி பாருங்க. இதை வந்து நான்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நிஜமாவே நல்லா இருக்கு. ஓகேங்களா? நல்ல சந்தோஷமா இருங்களேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதெல்லாம் பண்ணிட்டு உழைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தானே நம்ம கேட்கறோம். அதனால சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா? அதனால செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இருந்து வந்து உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம்லாம் நிறைய வந்து உருவாகும். செஞ்சு பாருங்க. Abundance of prosperity and wealth வேணும் எனக்கு. வந்து அபரிதமான வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டி வேணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டே தான் இருக்காங்க. நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதோட இல்லாம நான் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்றேன் பாருங்க. இந்த இந்த பர்டிகுலர் இதை வந்து நாக்குக்கு அடியில வச்சுக்கோங்க. நாக்குக்கு அடியில லைட்டா தடவிண்டா போதும், abundance of prosperity and wealth வர்றது வந்து உறுதி. இது நான் வந்து எப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோல சொல்றேன் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில வந்து கொஞ்சமா காசு வந்தா கூட அதுல வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்போம். இது வந்து பர்மனண்டா நமக்கு வந்துட்டே இருக்கணும், எந்த வித தடங்களும் இல்லாம, இல்ல வந்து நமக்கு நோய் நொடி இல்லாம, எல்லாமே வந்து ஒரு தடங்கள் இல்லாம நம்ம வியாபாரமும் நம்மளுடைய வேலையும் எல்லாம் தடங்களே இல்லாம நடந்துட்டு இருக்கணும். நம்ம வாழ்க்கையில வந்து எப்பவுமே சந்தோஷமும் நிறைய பண வசதியும் நல்லா வந்து நமக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு லைஃபும் நடந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பு இருக்கும். அந்த மாதிரியான சமயத்துல நான் ஒரு சின்னதா வந்து ஒண்ணு சொல்றேன், அதை நாக்கு கடையில தடவிக்கோங்க. நான் சொல்ற ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணுங்க, சூப்பரா பணம் வரும், அது வந்து உறுதி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ண வேண்டியது என்ன, இதுக்கு தேவையான பொருளை ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு அமைதியான இடத்துல போய் நல்லா வந்து சப்பலாங்கோல் போட்டுட்டு யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல போய் உட்காந்துருங்க. அது வீட்டுக்கு வெளியிலயும் இருக்கலாம், உள்ளேயும் இருக்கலாம், எங்க வேணாலும் உட்காருங்க. ஆனா யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா யாருக்கும் தெரியவும் வேண்டாம். ஓகேங்களா? இதுக்கு என்ன வேணும்னாக்கா பட்டை பவுடர். ஓகேங்களா? இதை பாருங்க, பட்டையோட பவுடர் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நல்ல ஆர்கானிக் ஹனி வாங்கிக்கோங்க. ஹனி வாங்கிக்கோங்க, இந்த வெள்ளமா போட்டிருக்கிறதெல்லாம் வாங்காதீங்க. ஆர்கானிக் ஹனி வந்து நல்ல நல்ல ஹனியா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அதை நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா பட்டை பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஹனி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுங்க, ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய இன்டென்ஷன், எனக்கு வந்து abundance of prosperity and wealth வேணும், யூனிவர்ஸ் எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி பண்ணி மிக்ஸ் பண்ணி மூணு தடவை சொல்லிட்டு thank you universe, thank you universe, thank you universe அதையும் நீங்க சொல்லிடுங்க. இப்ப மிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா, ஹனி அண்ட் பட்டை பவுடரை நீங்க மிக்ஸ் பண்ணிட்டீங்க. வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து மிக்ஸ் உங்களுடைய இன்டென்ஷனை சொல்லிடுறீங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை ஆக்டிவேட் பண்ண போறோம். அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா உங்க மூக்கு கிட்ட எடுத்துட்டு போய் அதோட வாசனையை அப்படியே இழுங்க. இழுத்துட்டு வெளியில விடுங்க. இது மாதிரி செவன் டைம்ஸ் பண்ணணும். செவன் டைம்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இது வந்து உங்க பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும், உங்களுக்கு ஃபைனான்சியல் ப்ராஸ்பரிட்டி கிடைக்கணும், ஃபைனான்சியல் பிளாக் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இதை வந்து வாசனைய மூக்குக்கு இழுக்கிறீங்க, இதை வந்து ப்ளோ பண்றீங்க. அது மாதிரி மூ மூக்குல இழுக்கிறீங்க, ப்ளோ பண்றீங்க. இது செவன் டைம்ஸ் பண்ணணும். இப்ப ஆக்டிவேட் பண்ணதை எப்ப யூஸ் பண்ணணும்னா ஏர்லி மார்னிங் நீங்க வந்து பெட்லேருந்து எழுந்த உடனே இதை யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணணும். இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்லுவேன். காலம்பரை யார் கூடயும் பேசக்கூடாது, அதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணணும். இல்ல நைட்டு படுத்து யூஸ் பண்ண பிறகு யார் கூடயும் பேசக்கூடாது, அது மாதிரி அப்பதான் யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டு டயத்துல எப்ப வேணாலும் நீங்க யூஸ் பண்ணுங்க. இதை வந்து ஒரு விரலால எடுத்து உங்க நாக்கு அடியில வந்து இதை வைங்க. வைக்கும் பொழுது என்ன சொல்லணும்னா, நான் வந்து இந்த சின்னமன் பவுடரையும் இந்த பட்டை பவுடரையும் தேனையும் கலந்து என் நாக்குக்கு அடியில வச்சிருக்கேன். இதை வந்து என்னுடைய மணி பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணி எனக்கு வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கணும். இது இதை இது அதுக்காக தான் நான் யூஸ் பண்றேன். பிரபஞ்சமே அதற்கான உதவியை நீ தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லிட்டு நீங்க வந்து இந்த இதை வச்சுட்டு படுத்துன்னு தூங்கிடுங்க. இதுக்கப்புறம் அதை வச்ச பிறகு யார் கூடயும் பேசாதீங்க. மார்னிங் யார் கூடயும் பேசுறதுக்கு முன்னாடி தான் அதை வைக்கணும். நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி வைங்க, அதுக்கப்புறம் யாரோடையும் பேசாதீங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்க ரெகு ரெகுலராகவும் பண்ணலாம். இதை கலந்து வச்சுட்டு ரெகுலராகவும் பண்ணலாம். இல்ல வந்து மா மாசம் ஒரு தடவை அந்த மாதிரியும் பண்ணலாம். இதை இதை வந்து நீங்க பணத்துக்கு மட்டும் கிடையாது, திருமண தடைக்கு, வேலைக்கு, வேலை உயர்வுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நாக்கு கடியில வைக்கும் பொழுது உங்க இன்டென்ஷனை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கரெக்டா சொல்லுங்க. மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு இதை வந்து டெய்லியும் நீங்க வந்து சொல்லி அதை நாக்கு கடியில தடவிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய பண பண வளர்ச்சியில, வியாபாரத்துல, உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டடு. பணம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது உங்க வாழ்க்கையில நடக்கும். இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த படிப்படியான முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து எந்த ப படிப்புக்கா இருக்கட்டும், வியாபாரத்துக்கா இருக்கட்டும், எதுக்கா இருக்கட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அமைதியான இடத்துல உட்காந்து மைண்டை வந்து ஒரு கிளியரா வச்சுட்டு சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்க வந்து உங்க வாழ்க்கையை பத்தியான பயமே உங்களுக்கு இருக்காது. அவ்வளோ நல்லா இருக்கும் உங்க வாழ்க்கை. நல்லா வந்து நல்லா ஸ்மூத்தா போகும் உங்களுடைய லைஃப். இதை செஞ்சு பாருங்க. இதை செஞ்சுட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே இதை சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட வேண்டாம். இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு சுகமா இருக்கிற ஒரு இது இது வழிமுறை. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஓகேங்களா? பணம் வந்து அப்படியே பொங்கி வரதை வந்து நீங்க பார்க்கலாம். இதை செய்யும் பொழுது அப்படி வரும் பணம். அந்த பணம் வந்து அபரிதமா வரும் உங்களுக்கு நல்ல வழிகள்ல இருந்து. அதை செஞ்சு பாருங்க. நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா எல்லாருமே வந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்க. நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாவோ பினான்சியலாவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பண்ணி பார்ப்பாங்க. அதனால மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க. இந்த கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.